அனைவருக்கும் வணக்கம். unavum unarvumல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கடலக்காய் சட்னி டிஃபனுக்கு எப்படி செய்கிறது அப்படின்னு தான். தேவையான அளவு கடலக்காய், பச்சை கடலக்காய் எடுத்துகிட்டு ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. பச்சை கடலக்காய் வாங்கி நீங்களே ரோஸ்ட் பண்ணி நீங்கள் அரைச்சிங்கன்னா சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சோண்டு தேங்காய், புளி கொஞ்சோண்டு, காரத்துக்கு ஒரு 7 வரமிளகா போட்டு இந்த கடலக்காவும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கடுகு உளுந்து தாளித்து வச்சுட்டு தேவையான அளவு உப்பு போட்டு சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். நார்மலாக 3 இட்லி சாப்பிட்றவங்க கூட கடலக்காய் சட்னி இருந்துச்சு அப்படின்னா 5 இட்லி சாப்பிடுவாங்க. மறக்காமல் கடலக்காய் சட்னி சாப்பிட்டு முடித்தோன்னே உங்கள் குடும்ப உறுப்பினருக்கு கொஞ்சோண்டு இமீடியட்டாக வெல்லம் எடுத்துக்க சொல்லுங்கள். ஏன்னா கடலக்காய் கொஞ்சம் பித்தம் வந்து கூட்டி கொடுக்கும். டக்குன்னு ஒரு மாதிரி தலை சுற்றுற மாதிரி ஒரு ஃபீலெல்லாம் வெளியே போகிறவங்களுக்கு வரும். அதனால் கண்டிப்பாக இம்மீடியட்டாக கொஞ்சோண்டு வெல்லம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரான ஒரு breakfast டுக்கு கடலக்காய் சட்னி இருக்கும்.